இந்த எலுமிச்சங்கனி வந்து இப்போ வந்து தானாக தீ பிடிச்சி எரிய வைக்க போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளீம் கம் கணஸ் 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 ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளீம் கம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கணஸ் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளீம்.
தானாக எரிய ஆரம்பிச்சிச்சு. இல்லை, கண்ணுக்கு எதிராக நான் பார்த்தேன், கட்டியிருக்கீங்க, ஒரு சுற்று சுற்றுனீங்க, எரிஞ்சிடுச்சு. எப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது, உண்மையிலே ஆச்சரியமாக தான் இருக்குது. நான் கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கேன், கேமராவில் ரெக்கார்ட் பண்ணுறேன்.
ஆமாம், இந்த விபூதியில் ஏதாச்சும் இருக்கா?
இல்லை, ஒரே நிமிஷம் நல்லாவே காமிச்சிக்கிறேன். எதுவும் இல்லை.
இந்த விபூதி வேணா பூசி பாருங்கள்.
ஒரே நிமிஷம்.
விபூதி பிடிச்சி எரியுதா?
இல்லையா?
எரியுதா? எதுவுமே கிடையாது. இதுதான் அந்த பொருள். இப்படி லைட்டாக அழுத்தம் கொடுக்குறோம்.
ஒரே நிமிஷம். ஆ.
Oriflame beauty product and health product. Beauty product எடுத்துட்டோம் அப்படின்னா lipstick, eyeliner, mascara, foundation, shampoo, hair growth oil, night cream, day cream, sunscreen plus perfumes இது எல்லாமே அவைலபிள் இருக்கு. ஹெல்த் ப்ராடக்ட் எடுத்தோம் அப்படின்னா வெயிட் லாஸ், வெயிட் கெயின்கான ப்ராடக்ட் மட்டும் இல்லாம ஹெல்த் கேர்க்கான product, omega three, vitamin, iron, multi vitamins இதுக்கான கேப்சூல்ஸும் அவைலபிளா இருக்கு. நம்ம கம்பெனில டேரக்டா பர்ச்சேஸ் பண்ண போறதுனால டுவெண்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. Full and full organic and natural product தான். நாம பர்ச்சேஸ் பண்ற ப்ராடக்ட் ஏத்த மாதிரியான பாயிண்ட் வைஸ்ல கம்பெனி பாயிண்ட் நமக்கு கிஃப்டாவும் கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ராடக்ட் வேணும் அப்படிங்கிறவங்க seven two double zero nine one nine five six seven இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஏவல் இருக்குது, பில்லி இருக்குது, சூனியம் இருக்குதுன்னு சொல்லி நிறையா மக்கள் வந்து இன்றைக்கி வந்து பீதியிலையும் பயத்திலையும் நடுங்கி இருக்கக்கூடிய உலகமாகி போச்சு. தன்னை வந்து ஒரு பெரிய மகானாகவும் தான் நினைத்தா எதை வேணாலும் சாதிக்கலாம், நான் வந்து பார்த்தவுடன் நெருப்பு வரும், ஆட்டோவை குறு குருன்று அந்த நிமிடத்தில் பார்த்து கொண்டு இருந்தார், மந்திரம் சொல்லி கொண்டு தீப்பிடித்து எரிந்தது அப்படின்னு கூடி நான் ஒரு சித்தன், நான் மகாபுருஷன் என்று பண்ணுவது புல்லாமே அயோக்கியத்தனமும் முளமாரித்தனமும் முடிச்சவைக்கத்தனமும் பண்ணிக்கொண்டு போதைப் பொருள்களும் பெரிய பெரிய வஸ்துக்களையும் வித்த வித்தவங்க கூட இன்றைக்கி வந்து மாந்திரிகம் என்று ஒரு போர்வையை பொருத்தி கொண்டு புக்குகளை அந்த காலத்தில் இருக்கக்கூடிய புக்குகளை கடைகளில் போய் வாங்கி கொண்டு இன்றைக்கி வந்து போலியா உலாவி அதுகளை வந்து நான் வச்சு நான் பெரிய குரு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நடத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கண்ணில் பார்த்தா தீப்பிடிச்சி எரியிற மாதிரியும் யாகசாலையை பார்த்தா தீப்பிடிச்சி எரியிற மாதிரியும்னா சில பேர் இந்த சித்து விளையாட்டு காட்டுவாங்க. இது வந்து ஒரு தாந்திரிகமே தவிர இது வந்து ஒரு மாந்திரிகம்.
அல்ல. பார்த்து அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஆஹா ஒரு பெரிய மகானாக இருப்பார், அவருக்கு ஒரு பெரிய மந்திரவாதி, இவர்கிட்ட வந்து போனோம்னா நம்ம சரியாக வரும்னா அவங்க நாற்பதாயிரம் கொடு ஐம்பதாயிரம் கொடு, நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் அவங்க குடும்பத்தை இது பண்ணுறோம்னு சொல்லி எலுமிச்சை மரத்தில் தீப்பிடிச்சி எரிய விடுவாங்க. இந்த தீப்பிடிச்சி எரிஞ்சோடனே என்ன பண்ணுவாங்க, உங்கள் தலையை மூன்று முறை மூன்று வல முறை மூன்று சுற்று இடம் ஒரு மூன்று சுற்று சுற்றிட்டு அவங்க வைத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீ பிடிச்சிடும். தீ பிடிச்சோன்னா ஆ பார்த்தீங்களா உங்களுடைய பாதிப்பு எவ்வளவு இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளவுக்கு அவங்க உங்களுடைய சூனியம் இது வந்து உங்களை வந்து ஒரு மாந்திரிகம் பண்ணி உங்களை கொல்ல பார்த்துருக்கேன், இது வந்து மட்டுமே பாதிப்பு, நீங்கள் உடனே எடுக்கலை அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் யாராச்சும் இறந்துருவாங்க, அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், உங்களுக்கு நடக்கக்கூடிய அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு சொல்லி வைத்தியம் வரும் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டக்கூடிய உலகமாகி போச்சு. ஐம்பது கோடி இழந்தாலும் இருக்குது, ஐம்பது லட்சம் இழந்தாலும் இருக்குது. அடிக்கடி இந்த மாதிரி போலி மந்திரவாதிகளால் மக்கள் வந்து ஏமாந்து நிறையா போகக்கூடியது இருக்குது. இந்த மாந்திரிக கலைக்கு பேர் அவப்பேரை ஏற்படுத்தக்கூடிய அந்த போலி மந்திரவாதிகள்லாம் ஒழிய வேண்டும் என்பதற்காக, அதாவது இது வந்து விழிப்புணர்வு வீடியோ மட்டுமே, மற்றபடி இது வந்து நம்ம வந்து இது யாரும் இல்லை, மக்கள் வந்து இந்த மாதிரிலாம் ஏமாறக்கூடாது. நல்ல மாந்திரவாதிகளை பார்த்து உங்களுக்கு உண்டான நல்ல காரியங்களை சாதித்து கொள்ளுங்கள்.
அதாவது எலுமிச்சம்பழத்தில் நெருப்பு தானாக எப்படி எரியுது அப்படிங்கிறத சில மாந்திரிகர்கள் வந்து வித்தை காட்டி மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க.
எரியும். ம்
இதை எப்படி நெருப்பு எரியும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி காட்ட முடியும்.
ஆமாம், சொல்லி காட்டோம்.
இது வந்து ஒரு வித்தை தான், அதாவது குரல் வித்தை மாதிரி.
மித்தை தான், மித்தை தான்.
சரி, ஓகே, பண்ணிடலாங்க. இது மக்களோட விழிப்புணர்வுக்காக ஏமாறக்கூடாது.
ஏமாறக்கூடாதுன்றா செய்கிறோம்.
ஓகே, போலி சாமியார்கள்ட்ட.
ஆமாம், ஏமாறக்கூடாது.
சரிங்க,
இந்த மாதிரி இதுகள் இன்றைக்கி உலாவக்கூடியதை இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறது, இதை எப்படி பார்க்குறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக நல்லதுங்கய்யா. சரி சரி சரி,
இப்போ வந்து இந்த எலுமிச்சங்கனி இருக்குது.
ஓகே,
இந்த எலுமிச்சங்கனி வந்து இப்போ வந்து தானாக தீப்பிடிச்சி எரிய வைக்க போகிறோம். இது எப்படி எரிய வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் இது மந்திர மந்திர மந்திரிக்கிற மாதிரி தான் காட்டுவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதோடைய விளக்கத்தை காட்டுறேன்.
சரி.
இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி மூணு முறை சுற்றி வலம வலமுறை இடமுறை மூணு சுற்றிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து கட் பண்ணிடுறோம். கட் பண்ணிவிட்டு
அது என்ன, அந்த விதையெல்லாம் எடுக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து இந்த விபூதியும் ஒரு கற்பூரமும் அதில் போடணும்.
ஓ,
அப்போ தான் அது எரிக்கிறதுக்கு அது சரியாக இருக்கும்.
ஸோ இப்படித்தான் அவங்க பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு.
ஆமாம், அந்த மாதிரி எடுத்துகிட்டு இது வந்து இப்போ வச்சிட்டோம்.
ஓகே,
இந்த விபூதியில் ஏதாச்சும் இருக்கா?
இல்லை, ஒரே நிமிஷம் நல்லாவே காமிச்சிக்கிறேன். எதுவும் இல்லை, எதுவும் இருக்கிற மாதிரி எதுவும் இல்லை.
இதில் எதுவும் இல்லை. இல்லை இதில் எங்கே பார்த்தாங்களா?
அவங்களே இது பண்ணிக்கங்க.
இந்த விபூதி வேணால் பூசி பாருங்கள்.
ஓகே, ஒரே நிமிஷம். ஓகே, சாதாரண விபூதி தான்.
விபூதி தான், இதில் ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த விபூதி ஒன்றும் இல்லை. இப்போ இந்த விபூதி எடுத்து மந்திரம் சொல்கிறோம்.
இந்த விபூதியை வந்து இந்த எலுமிச்சங்கனி, இந்த எலுமிச்சங்கனியில் விபூதியை போட்டுறோம்.
ம். ஓகே.
விபூதியை போட்டுறோம். விபூதியை போட்டு
இதோட மீத பாதி வந்து கீழே சும்மா தான் வச்சுருக்கிறீங்க.
சும்மா அது வேஸ்ட்டாக தான் இருக்கும்.
சரி, ஓகே, வேஸ்ட் தான், அது வீசிடலாம். ஓகே.
இதில் வந்து சூடம் போடுறோம். விபூதி போட்டிருக்கோம், சூடம் போட்டிருக்கோம்.
ஓகே. ம்.
இதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து மந்திரிக்க போகிறோம்.
ம்.
ஓம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளைம் கம் கனஸ் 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 ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளைம் கம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கனஸ் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளைம் கம் கனஸ் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளைம் கம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளைம் கம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளைம் கம் கனஸ் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளைம் கம் கனஸ் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளைம் கம் கனஸ் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளைம் கம் மனசு ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கம்.
தானாக எரிய ஆரம்பிச்சிச்சு.
இது எப்படி இருக்கு?
இல்லை, கண்ணுக்கு எதிராக நான் பார்த்தேன், வெட்டி இருக்கீங்க, ஒரு சுற்று சுற்றுனீங்க, எரிஞ்சிருச்சு. எப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது, உண்மையிலே ஆச்சரியமாக தான் இருக்குது. நான் கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கேன், கேமராவில் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம், இது வந்து ஆனால் இது தாந்திரிகம்.
ஓ,
ஆனால் உங்களுக்கு இதை பார்க்கும்பொழுது ஒரு மிராக்கள் மிரண்டு வரக்கூடிய அளவுக்கு மிராக்கலாக இருக்கும்.
இல்லை, எனக்கே கொஞ்சம் அப்படிதான் இருக்குது.
ஆமாம், மிராக்கள். சாதாரண விபூதியை நீங்கள் பார்க்குறீங்க, தொட்டு பார்த்தீங்க, அந்த விபூதியத்தை நம்மளும் போட்டோம், போட்டு முடித்தோம்.
ஓகே.
அது பார்த்தீங்க எப்படி எரிஞ்சு பார்த்தீங்களா? இதுதான் அந்த வித்தைக்குரிய உரிய விஷயமே.
இப்போ தீக்குச்சி வச்சு பற்ற வச்சிருக்கீங்க.
இப்போ நம்ம வந்து தீக்குச்சி பற்ற வச்சுட்டோம். அந்த கற்பூரம் சும்மா எறிக்கிட்டு அப்படின்னு பற்ற வச்சுட்டோம்.
சரி.
இது அந்த ஜென்ரலாக இதோடைய இது.
ம்.
இதை வச்சு தான் பார்த்தீங்களா உங்களுக்கு சூனியம் எவ்வளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? உங்களவுக்கு உங்களுக்கு வந்து உங்கள் தலையை சுற்றும் பொழுது தீ பிடித்த வச்சு எரிஞ்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து செய்வன பாதிப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் புள்ள குட்டியெல்லாம் அழிஞ்சிரும், அந்தளவுக்கு கொடுமையான சிந்த இது அக்னி பகவான் அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி மிரட்டுவேன். ஒரு மாந்திரிகள் மிரட்டக்கூடிய இது வரணும். அப்போ இதெல்லாம் பாண்டு மக்கள் வந்து நம்ம ஏமாறக்கூடாது. இப்போ இதில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சா?
சந்தேகம்னு இல்லை, ஆக்சுவலாக ஏன்னா கொஞ்சம் மிரட்சியாக தான் இருக்குது. இது வந்து நான் இதுலலாம் எனக்கு நம்பிக்கை, அதாவது இந்த மாதிரி வித்த இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, தெய்வ நம்பிக்கை இருக்குது. பட் இது எப்படின்றது எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. ஏன்னா வெட்டினீங்க, சூட வச்சிங்க, கண்ணுக்கு எதிராக வந்து அந்த விபூதிக்கு மேலே, அதாவது இந்த விபூதி தான் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்க.
இன்னமும் நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம், தீயை கூட பற்ற வச்சு பார்க்கலாம்.
ஆ சரி, ஓகே, அதையுமே பண்ணிடுங்களேன்.
ம், ஏன்னா டவுட் இருக்குல்ல.
டவுட்டுன்னு வந்துச்சுன்னா அப்புறம் எல்லாமே எல்லாமே டவுட்டு தான் அப்படின்ற அளவுக்கு பார்த்துருவோமே.
பற்ற வச்சு ஒரு சுற்றி சுற்றி காமிங்க. அப்படியே கண்ணுக்கு எதிராக ஒரு லேசாக ஒரு சுற்றி சுற்றுனீங்க, இந்த எலுமிச்சம்பழம் பற்றிட்டு எரிஞ்சுது. நான் அதை பார்த்தேன், நானே சாட்சியாக தான் இதில் இருக்கிறேன், கேமராவும் சாட்சி தான்.
விபூதி பிடிச்சி எரியுதா?
இல்லையா?
எரியுதா?
இல்லை.
எதுவுமே கிடையாது.
ஓகே,
அப்போ எப்படி பிடிச்சிச்சு? இப்போ இதை வந்து விளக்கமாக நம்ம சொல்கிறோம், இது எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்ட்டு.
சரி, அதே விளக்கம் சொல்கிறேன்.
இந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிடுறோம்.
ஓகே, இது புது எலுமிச்சம்பழம், நீங்கள் செய்முறைக்காக வெட்டுறீங்க, எதுவுமே இல்லை.
ஆமாம், புது பழம்.
ஓகே,
ஆமாம் ஆமாம், இது நம்ம இதில் ஒளிமுறைவே எதுவுமே கிடையாது.
சரி,
ஏமாத்தணும்னு நினச்சா தானே நம்ம புதுசாக அதை மேஜிக் பண்ணணும். நம்ம ஏமாத்துறதுக்கு வேலை இல்லையே, நம்ம தான் நேச்சுரலாக கற்றுக் கொடுக்குறோம்.
கண்டிப்பாக.
இதெல்லாம் விழிப்புணர்வு. ஏன்னா மக்கள் இன்றைக்கி அதீதமாக சாதாரணமாக ஜென்ரலாக கிரக ரீதியாக பாதிப்பு வர்றதெல்லாம் வந்து செய்வனை இருக்குது, மாந்திரி இருக்குதுன்னு சொல்லி ஏமாறக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அப்போ அதிலிருந்து நம்ம இதெல்லாம் தப்பிக்கணும் அவங்க.
இப்போ இதுலையும் வந்து பழையபடி அந்த இதை எடுத்துக்கிட்டீங்க.
ஆமாம், இப்போ வந்து
ம், சைடில் போட்டுருங்களா?
ம் சரி,
இல்லை, இருக்கட்டும், அப்படியே விட்டுருங்க. ம், சொல்லுங்கள். ஆ,
இதுதான் அந்த பொருள்.
என்னது அது? விபூதிக்குள்ளேயே வச்சுருந்தீங்களா அதை?
விபூதிக்கெல்லாம் வச்சுருக்கோம்.
அது என்ன பொருள் அது ஆக்சுவலாக?
இது வந்து கெமிக்கல், பாஸ்பரஸ்ன்ற கெமிக்கல் வந்து இதில் வந்து வித்தை.
ஓ ஓ சரி.
சரியா? இந்த கெமிக்கல் வந்து இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், சின்ன பீஸாக வச்சுருக்கோம்.
இப்போ விபூதிக்குள்ளே இதை வச்சுருக்கீங்க. ஒரே தெளிவாக காமிச்சிக்கிறேனே, ஏன்னா மக்கள் வந்து உண்மையாகவே தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம்.
ஆமாம்
இது ஒரு கல்கண்ட மாதிரி இருக்குது, சின்ன சின்னதாக
ஆமாம், இது வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம்.
கட் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம், பீஸு கட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓஹோ,
இது வந்து ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா அது இயற்கையாகவே நம்ம வெளியில் வந்து விபூதியில் போட்டிருந்தோம்.
அது அது எதுக்குள்ளே வச்சுருந்தீங்க நீங்கள்? விபூதிக்குள்ளே உள்ளேயே போட்டு வச்சுருக்கீங்க.
விபூதியில் போட்டிருந்தனால உங்களுக்கு தெரியலை.
ஓ,
விபூதிக்குள்ள கிடக்கிறதுனால தெரியலை. விபூதியில் எல்லாம் கட்டி கிடக்கத்தே செய்யும்.
ஓகே.
அப்போ இதில் உங்களுக்கு தெரியலை,
அப்போ நெருப்பு பற்ற வச்சப்போ ஏன் எரியல? தீக்குச்சியை பற்ற வச்சிங்க, அது எரியாது.
அது அப்படி எரியாது. ஆமாம், இது வந்து அந்த இதுடைய அந்த இதுக்குள்ளே போகும் பொழுது அந்த எலுமிச்சை சாறு போடும் பொழுது எரிய ஆரம்பிக்கும்.
ஓ ஓ, எலுமிச்சை அந்த தண்ணி நீராக படணும் அப்போ.
ஆமாம், இப்போ இதை எடுத்துட்டோம்.
ஓகே.
இதை எடுத்து இது உள்ளே வச்சிடுறோம். சென்டரில் சென்டரில் வச்சுட்டோம்.
ஓ, அதாவது சூடன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக வந்து பாஸ்பரஸ் தான் வச்சிங்களா?
ஆமாம்,
சூடன்ற பேரில் பாஸ்பரஸ் வச்சிங்க, தனியாக வச்சிட்டீங்க,
சூடம் தனியாக வச்சுட்டோம். விபூதிக்குள்ளே அந்த கெமிக்கல் கட்டியை வச்சுருக்கோம்.
வச்சிருச்சிட்டீங்க.
அதை உள்ளே வச்சிடறோம்.
சரி.
வச்சுட்டு இதில் விபூதி விபூதி எடுத்து போடுற மாதிரி போட்டுறோம். உள்ளே போட்டோமா?
ஓ
இப்போ ஒரு சூடம்,
சரி. அப்போ சூடத்துக்கு முன்னால் பாஸ்பரஸ் வச்சிங்க, ஆனால் சூடம் நீங்கள் தான் சொன்னீங்க.
சூடம்தான். ஆமாம், உள்ளே வச்சுருக்கோம்.
ஓகே,
சூடத்துக்கு உள்ளே அந்த கெமிக்கல் வச்சுருக்கோம்.
வச்சுட்டீங்க முன்னாடியே.
இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சூடம்.
வழக்கம் போல்.
ஆமாம், இதை வந்து என்ன பண்ணும், இப்படி லைட்டாக அழுத்தம் கொடுக்குறோம்.
ஒரே நிமிஷம். ஓ,
அழுத்தம் கொடுக்கும்போது அந்த எலுமிச்சை சாறில் ஃபயர் ஆகிடுது அந்த இது.
அதாவது கிளியரா இப்போ எனக்கு புரியுது. அதாவது பாஸ்பரஸ் கூட தண்ணி சேரும்போது எரியும்.
எலுமிச்சம் சாறு படும் பொழுது எரிய ஆரம்பிச்சிடும்.
அதை வந்து நீர், அதாவது தண்ணின்றது நீர், அது சூடுன்ற போது இன்னும் கொஞ்சம் நின்று ஆஹா.
ஆ தண்ணி தண்ணீர் தண்ணீர் பட்டால் எரியும். ஆ நின்று எரியும். இந்த விஷயம் அதில் இது பார்க்குறவனுக்கு பிரமிக்காக தெரியும்.
ஏங்க,
அதெல்லாம் ஏமாற்றக்கூடிய வித்து அது. இன்றைக்கி இதை நிறைய சம்பாதிச்சுக்கிருக்கான். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும் மக்கள்.
படுபாவிகளா, டேய், நான் இது ஏதோ பெரிய வித்தை நினைச்சா அப்படி பண்ணிருக்கீங்களா ஐயா, போட்டு உடச்சிட்டீங்களே, இதுல உங்களுக்கு பாதிப்பு எதுவும் வராதா?
பாதிப்பு சில பேர் மிரட்டத்தான் செய்வான். மிரட்டுறதை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். அதாவது ஆயிரம் பேர்த்துக்கு நல்லது நடக்கிறதுனால ஒருத்தர் மிரட்டுறதுனால நம்ம வந்து தோந்து போகிறது கிடையாதுல்ல.
கண்டிப்பா,
நேர்மையாக இருக்கும்பொழுது நம்ம தெய்வ அனுகிரகம் இருக்கும்போது எதுக்கு நம்ம போய் அடுத்தவனுக்கு பயப்படணுன்ற அவசியம் இல்லையே.
நிச்சயமா நிச்சயமா.
அதனால் நம்ம யாருக்கும் ஏமாற்ற போகிறதில்ல. நம்ம இந்த மாதிரி விழிப்புணர்வு இருந்து மக்களுக்காக நம்ம வந்து இதை சொல்கிறோம் தவிர மற்ற எவனையும் நம்ம ஆரையும் வந்து நம்ம பாதிக்கணுமோ நம்ம இதுக்குன்றல.
உண்மை.
இந்த மாதிரி ஏமாத்துறவங்க அப்படி செய்யாமல் நேர்மையாக இருந்து அவங்களுக்கு நேர்மையாக செஞ்சு கொடுங்க, மக்கள் பலன் பெறட்டும். ஏன்னா ஒரு மாந்திரிகன் பண்ணுறது ஆயிரம் விஷயம் நூறு விஷயங்கள் பண்ணால் ஐம்பது விஷயம் தான் பலிக்கும், ஐம்பது விஷயம் வந்து தாமதப்படத்தையும் செய்யும். அதை மீண்டும் செஞ்சு கொடுக்குறது அவனுடைய கடமை. அதனால் யாரையும் ஏமாற்றாமல் நல்ல வழிக்காக இந்த கலைகளை பயன்படுத்தி சரி பண்ணணும். யாரையும் இந்த மாதிரி போலியாக வந்து கெமிக்கலோ பாஸ்பரஸுகளை வச்சு வீட்டில் போய் தகடு எடுக்கிறேன், அஞ்சு தகடு எடுக்கிறேன், ஏழு தகடு எடுக்கிறேன், பத்து எடுக்கிற தகடு எடுக்காமல் உண்மையிலே இருந்தால் அதை வந்து பூஜை முறையில் சரி பண்ணி கொடுங்க. இல்லை உங்களால் முடியலைன்னா முடியலைனாச்சும் சொல்லிட்டு போயிருங்க. அடுத்தவங்ககிட்ட பாவம் அவங்க கடன் கப்பியை வாங்கி உழைச்சி ஒரு இது பாமர மக்கள்கிட்ட ஏமாற்றி நீங்கள் காசு பிடுங்கி உங்களுக்கு சூனியம் இருக்குது அதை எடுக்கிறேன் இதை எடுக்கிறேன்னு சொல்லி எடுக்காமல் முடிந்தளவு உங்களுக்கு நன்மைக்காக மட்டுமே இதை பயன்படுத்தி இந்த மாதிரி போலியான வித்தைகளை காட்டி பிழைக்க வேண்டாம் என்று பணிமுன்போடு. ஏன்னா ஆன்மீகம் என்பது ஒரு புனிதம். புனிதத்தில் சில பேர் பண்ணுவதனால இன்றைக்கி ஆன்மீகம் மாந்திரிகமே ஒரு கேள்விக்குறியாகவும் ஒரு ஒரு அவச்சொல்லுக்கு உள்ளாகி கொண்டு இருக்குது. அதனால் வந்து இனிமேல் வரக்கூடியவங்களாச்சு ஒரு முன்னிறுத்தி நின்று வாங்க,
எடுத்து பக்கத்துல வச்சுங்க. ஆ.
முன்னிறுத்தி வாங்க, முன்னிறுத்தி வந்து மக்கள் வந்து நலமாக இருக்க தெய்வ கடாட்சங்கள் ஏற்படக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுங்க, நல்லது செய்யுங்க, குடும்பத்துகளை பிரிக்காதீங்க, நன்மைக்கு மட்டும் வாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். தீய எண்ணங்களை ஒழித்து நல்ல எண்ணங்களை பழகுங்கள். உங்களுக்கு அமிர்தங்கள் கிடைப்பது போல வாழ்க்கையில் நல்ல வாழ் நல்லவருக்கு என்றும் கெடுதிகள் வந்தாலும் கடைசி காலத்து வரை நல்லவனை எண்ணம் ஆண்டை கைவிட மாட்டான் என்பது உண்மை. அதுபோல் நீங்கள் கெட்டவனாக இருந்து பிறரை கெடுக்கணும் என்று நினைத்தால் நிச்சயம் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய சந்தராதிகளும் அழிந்து போகும் என்று சொல்லி பெரும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்ததுனால நான் வந்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. சொல்லிக் கொடுத்தா நம்மளுடைய வித்தைகள் போயிருமோ, ஏன்னா ஒரு மாந்திரியம்ன்ற நம்ம அப்படி மிரட்டி இப்படி மிரட்டி நம்ம நம்மளை பெருசாக காட்டலாம்னு நினைப்பாங்க. என்னை பொறுத்தளவு நான் அந்த பெருசாக காட்டணும்ன்ற விரிக்க விரும்பலை எப்போவுமே. ஏன்னா என்னுடைய பரசுராமர், என் குருநாதர் பரசுராமர், என் தந்தை ஜேசுராஜ் நேர்மைக்கும் தந்தையாக இருந்து எனக்கு ஒரு குருவாகவும் இருந்து சேசுராஜ் என்று என் தந்தை என் குருநாதர் மானசீன குருவாகவும் எனக்கு எப்போவுமே நெஞ்சில் நீங்காத என் அப்பாவாகவும் இருக்க கொண்ட இருக்கக்கூடிய அவருடைய சொல் கூற்றுப்படி, தம்பி யாருக்கும் எப்பொழுதும் கெடுதல் செய்யாத, கெட்ட காரியம் செய்யாத, கெட்ட காரியம் செய்தால் நிச்சயம் நம்ம வந்து நல்லா இருக்க முடியாது, நம்ம குழந்தைகள் நல்லா இருக்காதரா அப்படின்னு சொல்லி நல்ல வழிக்கு மட்டும் பயன்படுத்தி நன்மைக்காக மட்டும் நான் நாட்டு மக்களுக்கு நன்மைக்காக செய்ய, யாருக்கும் அவதூறாக இருந்து யாரையும் அவதூறாக ஏமாத்தாத, பணத்துக்காக எந்த காரியம் செய்யாத, முடிந்தளவு நல்லதே செய்ய, உன் குடும்பம் வாழையடி வாழையாக தலையும் என்று என் குருநாதர் என் தந்தையாகவும் இருந்த என் குருநாதர் எனக்கு சத்திய வாக்கு வாங்கி எனக்கு அரிய வகை கலைகளை கற்றுக் கொடுத்து எந்தெந்த முறையை எப்படி சரி பண்ணி கொடுப்பது, ஏவலாக இருக்கட்டும், புள்ளியாக இருக்கட்டும், சூன்யமாக இருக்கட்டும், அனைத்துக்குமே எப்படி நிவர்த்தி பண்ணணும் என்று என் குருநாதர் கற்றுக் கொடுத்ததனால் நேர்மை நேர்மை நேர்மை, நன்மை மட்டுமே செய்யப்படும். கெட்ட காரியங்களோ பிறர் மனைவியை வசியப்படுத்தி கொடுப்பதோ, அதே மாதிரி பிறரை தேவையில்லாத அடுத்த ஒரு மனைவியை வசியப்படுத்தி கொடுப்பது, காதலை சேர்த்து கொடுப்பது, இது இந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் செய்வதில்லை. தயவு செய்து இந்த மாதிரி நபர்கள் நம்மளிடம் வர வேணாம். நன்மைக்காகவும் ஏவல் பில்லி சூனியங்கள் மாந்திரியங்கள் இந்த மாதிரி பாதிப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக வரலாம், நிச்சயம் சரி பண்ணி கொடுத்துடலாம்.
எனக்கு ஒரு டவுட்டுங்க, என்னென்னா இப்போ இந்த எலுமிச்சம்பழம் வந்து முழுமையாக இருந்துச்சு, அதை வெட்டி அதுக்குள்ளே எப்படி அதை எரிய வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு செஞ்சு காமிச்சிங்க. அது மக்களுக்கு தான், மக்களுக்காக. இப்போது ஏவல் பிள்ளை சொல்லுவாங்க, இல்லை அந்த மாதிரி கழிப்பு இல்லை ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கிறவங்க வர்றாங்க, அவங்களுக்கு இப்படி செய்தி காட்டி சில சில இல்லை பல போலீஸ் சாமியார்கள் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம், சுட்டி காட்டுறோம் தப்ப. இப்போ உங்ககிட்ட இது போல் வர்றவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி க இப்படி எரிய வச்சு எடுக்க மாட்டீங்க எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும் உங்களை.
நினைவா
எப்படி அதை வந்து நீங்கள் எடுப்பீங்கன்ற அந்த முறையை சிம்பிளாக சொல்லிடலாம். அதாவது அதுக்குன்னு சில மந்திரங்கள் இருக்கா, இல்லை வந்து உங்களுக்கான பேட்டர்ன் என்ன, இல்லை வந்து நீங்கள் குறி சொல்கிற விதம் என்ன அப்படின்னு சுருக்கமாக அதை எப்படி நீங்கள் எடுப்பீங்கன்னு சொல்லிடுங்க. வித்தியாசம்.
அதாவது நம்ம வந்து இந்த மாந்திரி இது எடுக்கிறது, ஒருத்தர் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து செய்வனை இருக்குது, தகடு இருக்குது.
ஆனால் நீங்கள் இந்த இதெல்லாம் பண்ண மாட்டீங்க இல்லையா? அந்த நெருப்பு எரிக்கிறதெல்லாம் பண்ண மாட்டீங்க, அது எனக்கு தெரியும்.
ஆமாம், அந்த வித்தைகளை நம்ம எப்போவுமே இந்த குரலி வித்தை நம்ம செய்கிறது கிடையாது.
இப்போ எப்படி பண்ணுவீங்க அதுதான்.
நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பூஜை முறை தான்.
சரி,
பூஜை முறையில் நம்ம வந்து பேசிக்கலி நம்ம வந்து உச்சிஷ்ட மகா கணபதியுடைய உபாசகர். நம்ம ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் கணபதியுடைய உபாசகர்னால நம்ம எப்போவுமே நேர்மைக்கு தான் போவோம். காளி உபாசகரும் கூட நம்ம பல சுவாரஸ்யமான தெய்வங்கள் சித்துக்கள் நம்மகிட்ட எடுத்திருக்கோம். எடுத்தாலும் நேர்மையான வழிக்கு மட்டும்தான் நம்ம போவோம். இப்போ நம்ம எப்படி ஒருத்தருக்கு பூஜை பண்ணுறோம்னா, இங்கே வந்து இப்போ அங்கே போய் சரி பண்ணணுன்றதே கிடையாது. நம்ம இடத்து வரும்பொழுது நம்ம அவங்களுக்கு உண்டான பொம்மைகள் போட்டு அதை வந்து ஒரு பூஜை முறையாகவே பண்ணி அவங்களிருந்து அந்த பொம்மையை இறக்கி பொம்மையிலேருந்து ஆவானம் பண்ணி அந்த பொம்மையிலேருந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிவர்த்தியை இங்கேருந்தே பூஜையில் அந்த மாந்திரிக கட்டுகள் அனைத்தையுமே நம்ம மந்திரத்தாலே எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறோம்.
இல்லை, இவ்வளோ மை வச்சுருக்கீங்க, அதெல்லாம் அதுக்கு யூஸ் பண்ணுவீங்களா?
இது வந்து அஷ்டகர்ம மைகள் நம்மள்ட்ட இருக்குது. எல்லாத்துக்கும் உண்டான மை தனித்தனியாக இருக்குங்க ஐயா.
இல்லை, நான் எப்படி கேட்குறேன்னா, அந்த இந்த மை எல்லாமே எனக்கு தெரிஞ்சு நான் கண்ணால் நான் உங்க கூட வந்திருக்கிறேன், மூலிகை பறிக்கவும் வந்திருக்கிறேன், பழங்களை நம்ம தெரிஞ்சிருக்கிறோம், எவ்வளோ பயணங்கள் பண்ணியிருக்கிறோம்.
ம் ஆமாம்
அந்த மூலிகையை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஓட்டுறதுக்கு பயன்படுத்துவீங்களா? அந்த மூலிகை மூலம் செய்கிற மை தான் இதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆமாங்க ஐயா. அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒரு அஷ்டகர்மத்தில் இப்போ வந்து ஒரு துருசக்தியை விரட்டணும்னு சொன்னால் உச்சாடனம். உச்சாடனம் வந்து நம்ம கையெடுக்கணும். உச்சாடனம் என்பது ஒரு தீய சக்தியை விரட்டக்கூடிய மந்திரம். உச்சாடனம் என்பது பயநமசி அப்படின்னு ஒரு வரும். அப்போ அந்த ம அதுக்கு உச்சாடனத்துக்கு உண்டான மூலிகைகள் என்னென்னு பார்த்து அந்த மூலிகைகளை நம்ம அதுக்குரிய நாட்களில் காப்பு கட்டி எடுத்து அதை வந்து மை அதுக்குண்டான என்ன இது போடணுமோ அதுக்கான பொருட்களில் போட்டு நம்ம வந்து இந்த உச்சாடன மை தயாரிப்பு பண்ணி வச்சுருக்கோம்.
இல்லை,
இந்த உச்சாடன மையை வந்து நீங்கள் வந்து தொட்டு ஒருவர் தலையில் வச்சிட்டிங்கன்னா போதும், எவ்வளோ பெரிய ஏவல் பில்லி சூனியம் மாந்திரியங்கள் எந்த ஒரு ஆத்மா இருக்கட்டும், எந்த குட்டியாக இருக்கட்டும், குரலையாக இருக்கட்டும், சின்னாக இருக்கட்டும், நாள்பட்ட இதாக இருக்கட்டும், எந்த ஒரு அதாவது இந்த துருச ஆன்மாக்களால் பாதிப்பு இருந்தால் நிச்சயம் வெளியேறிடும். அதை விட்டு சில பேர் மன ரீதியான பாதிப்பு இருக்காங்க. மன ரீதியான பாதிப்புனா பேய் பிடிச்சிருக்கு அது இருக்குன்னு சும்மாவே சொல்லிட்டு மனசார அங்கிட்டு இங்கிட்டு புலம்பிட்டு இருக்கிற ஆளுக்கெல்லாம் சரியாக வராது. நிச்சயம் அந்த துருசக்தி இருந்தால் இந்த மையை தொட்டு வச்ச உடனே அவங்கள விட்டு ஓடி போயிருமுங்கய்யா.
அருமை, ரொம்ப அருமை. அதாவது நீங்கள் செய்கிற அந்த முறை வந்து மூலிகை மூலம் மந்திரங்களை பயன்படுத்தி,
ஆமாங்கய்யா. ஒரு முறை ஃபுல்லாக வந்து நம்ம ஒரு முறை
அதாவது இதுக்கு மைக்கெல்லாம் உருவேற்றி ஒரு ப்ராப்பராக அதை வந்து வச்சு அதை அந்த பொருட்களை கொடுத்து செஞ்சுட்டு இருக்கீங்க ஒரு முறையில்.
ஆமாம் செய்யணும். கருமுறை இல்லாமல் ஒரு முறை செய்து மந்திரம் எந்திரங்கள் அதை வச்சு பயன்படுத்தி நம்மளுடைய அந்த மைய அஞ்சனங்கள் ரெடி பண்ணி இதை வந்து மந்திரத்தால் நம்ம எப்படி சரி பண்ணணும், அவங்கள எப்படி நிவர்த்தி பண்ணணும், எப்படி கட்டு உடைக்கிறது, எப்படின்னு அவங்களுக்கு பாதிப்பான தேகரச்சை என்னென்ன செஞ்சு கொடுக்கணும் எல்லாமே நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணுங்க.
ஆ, இதுதான் உங்களுடைய முறை.
ஆமாம் ஆமாம்.
இந்த முறை கிடையாது இல்லையா?
இது இந்த மாதிரி நம்ம மேஜிக் முறை இல்லைங்கய்யா, நம்ம நேரடி பயிற்சி தான். மற்றபடி சூனியத்தை போய் நான் எடுக்கிறேன், தகடு எடுக்கிறேன், தகடு எடுக்கிறதெல்லாம் சும்மா வித்தங்கய்யா. நம்ம கூட எடுத்து காட்டலாம்.
அது ஒரு அது ஒரு
வேணும்னா அவங்களுக்கு எடுத்து காட்டுறோம்னா அது கூட ஒரு டெமோ எடுப்போம்.
கண்டிப்பா.
அது நிச்சயம் உங்களுக்கு வந்து நான் வெளியில் எப்படி எடுப்பாங்க அப்படின்றத நான் காட்டுறேன்.
நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. மக்களுக்கு ஒரு உருப்படியான ஒரு விஷயத்தை செஞ்சு காட்டினீங்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள் கூட செய்து காட்டுறதா சொல்லியிருக்கிறீங்க, இப்படிலாம் ஏமாத்துறாங்கன்னு. அதையுமே நம்ம பதிவு பண்ணுவோம். நம்ம என்றும் ஆன்மீகம் சேனல் மூலமாக பதிவு பண்ணுவோம்.
ஓகே, நன்றி. கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றிங்க, ரொம்ப நன்றி.
சரி.